ஒளிக்கீற்றை பரப்புகிறார். விழி திறந்த பறை பறவைகளும் சிறகுகளை விரிக்கின்றதே. மதிவதன திருமார்பும் பொலி பொழிக்கருணை மலர்விழியும் உடையவனே நெடியவனே ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். இந்த பதிகங்களை தெரியல அந்த விஷயம். இதெல்லாம் நறுமணங்கள் கொடுக்கின்றது. கலந்திருக்கும் தீர்த்தமுள்ள, அதாவது இந்த வாசனை பொருட்கள் நறுமணங்கள் நிறைந்த கலந்திருக்கும் தீர்த்தமுள்ள குடமெடுத்து சிரமேற்றி தலைமேலே வைத்து எடுத்துட்டு வராங்களாம். உலகமெல்லாம் வாழ்ந்திடவே மந்திரங்கள் சொல்பவரும் பணிவுடனே வந்து நின்றார் ஸ்ரீ வெங்கடேசன். அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி பத்தாம் தேதி பத்தாம் மாதம் இருபது இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, தமிழ் மாதம் புரட்டாசி. இன்றைய சூரிய உதயம் ஏழு இரண்டுக்கு, சூரிய அஸ்தமனம் ஆறு ஐம்பத்தி எட்டுக்கு. இன்றைய திதி தேய்பிறை சதுர்த்தி. தேய்பிறை சதுர்த்தி திதி இன்று இரவு பத்து ஒன்பதுக்கு முடிவடைந்து பஞ்சமி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் கார்த்திகை. கார்த்திகை நட்சத்திரம் இன்று இரவு எட்டு ஒன்றுக்கு முடிவடைந்து ரோகிணி ஆரம்பமாகும். இன்றைய யோகம் முதலில் சித்த யோகம், பிறகு மரண யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை ஏழு ஒன்றிலிருந்து எட்டு முப்பத்தி ஒன்று வரை. அதன் பிறகு மாலை வேளையில் ஐந்து ஐம்பத்தி ஏழிலிருந்து ஆறு ஐம்பத்தி ஏழு வரை. இரவு வேளையில் எட்டு ஐம்பத்தி ஆறிலிருந்து ஒன்பது ஐம்பத்தி ஆறு வரை. ராகு கால நேரம் காலை பதினொன்று முப்பதிலிருந்து மதியம் பன்னெண்டு ஐம்பத்தி ஒன்பது வரை. யமகண்ட நேரம் மதியம் மூன்று ஐம்பத்தி எட்டிலிருந்து மாலை ஐந்து இருபத்தி எட்டு வரை. கூலிகன் காலை எட்டு முப்பத்தி ஒன்றிலிருந்து பத்து வரை. சந்திராஷ்டம ராசி கண் கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராசிரமம் அதிகாலையிலே முடிவடைந்து முடிவடைந்து அதே வேளையில் துலாம் ராசி அன்பர்களுக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகும். இன்றைய ராசி பலன்: மேஷ ராசிக்கு ஆக்கம், ரிஷப ராசிக்கு அலைச்சல், மிதுன ராசிக்கு ஓய்வு, கடக ராசிக்கு புகழ், சிம்ம ராசிக்கு பிரீத்தி, கன்னி ராசிக்கு ஊக்கம், துலாம் ராசிக்கு தனம், விருச்சக ராசிக்கு நலம், தனுசு ராசிக்கு வெற்றி, மகர ராசிக்கு போட்டி, கும்ப ராசிக்கு தெளிவு, மீன ராசிக்கு லாபம். இன்றைய விசேஷம் சங்கடஹர சதுர்த்தி மற்றும் கார்த்திகை விரதம். தொடர்ந்து நம்ம நட்சத்திரங்களுடைய விசேஷமான விஷயங்களை பற்றி தெரிஞ்சிட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையிலே இன்று கார்த்திகை நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். கார்த்திகை நட்சத்திரம் வந்து சூரியன் அவர் அதிதி அதிதி அதிபதி. கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் அதிபதி சூரியன். கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இடம் பெற்றிருக்கிற இடம் ராசி வந்து மேஷ ராசி. மற்ற இரண்டு மூன்று நான்கு பாதங்களும் ரிஷப ராசியிலே இருக்கு.
அதனால் இந்த கார்த்திகை நட்சத்திரத்தை வந்து நீங்கள் அர்ச்சனை செய்ய கொடுக்கும் சொல்லும் பொழுது உங்களுடைய பாதங்கள் உங்களுக்கு கட்டாயமாக தெரிந்திருக்க வேண்டும். ஒன்றாம் பாதம் என்றால் கார்த்திகை ஒன்றாம் பாதம் மேஷராசி அப்படின்னு சொல்லணும். இரண்டு மூன்று நான்கு இந்த பாதங்களாக இருந்தால் இரண்டாம் பாதம் ரிஷப ராசி அப்படின்னு சொல்லணும். உங்கள் ராசியை குறிப்பிட்டாக வேண்டும். உத்திர நட்சத்திரமும் அதே மாதிரி தான். உத்திர நட்சத்திரம் வந்து சிம்மத்திலே முதல் பாதமும் கன்னியிலே இரண்டு மூன்று நான்கு பாதங்களும் கன்னி ராசியில் இருக்கிறது. உத்திராடம் வந்து தனுசு ராசியில் ஒன்றாம் பாதமும் மகர ராசியில் இரண்டு மூன்று நான்காம் பாதங்களும் இருக்கின்றது. இந்த நட்சத்திரத்திற்கு உகந்த மா கல் வந்து மாணிக்கக்கல். உங்கள் ராசி நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதகத்தை குறிச்சிட்ட பிறகு இந்த மாணிக்கத்தை இந்த இந்த நட்சத்திரக்காரர்கள் அணியலாம், உகந்தவை. மற்றும் மற்ற விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் உங்கள் ராசியை வந்து நீங்கள் ஜாதக ஜோதிடம் பார்ப்பது நல்லது. இன்றைக்கு வந்து இந்த நட்சத்திரத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரம். இன்னும் நம்ம வந்து நிறையா இந்த விஷயங்களை, அடிப்படையான விஷயங்களை, ஜோதிடத்தின் அடிப்படையான விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய பதிவுகளை நான் தெரிவிச்சுட்டு வருவேன். அடுத்தபடியாக நம்ம திருப்பள்ளி எழுச்சி வெங்கடா வெங்கடாஜலபதி பகவானுடையதை பார்ப்போம். இன்றைய பதிகம் நறுமண நறுமணங்கள் தரும் பொருட்களாம் ஏலமுடன் நடு லவங்கம். ஏலமுடன்னா அது வந்து ஏலக்காய் சொல்கிறாங்க, லவங்கம் சொல்கிறாங்க, லவங்கப்பட்டை இதெல்லாம் தெரியல அந்த விஷயம். இதெல்லாம் நறுமணங்கள் கொடுக்கின்றது. கலந்திருக்கும் தீர்த்தமுல, அதாவது இந்த வாசனை பொருட்கள் நறுமணங்கள் நிறைந்த கலந்திருக்கும் தீர்த்தமுள்ள குடமெடுத்து சிரமேற்றி தலைமேலே வைத்து எடுத்துட்டு வராங்களாம். உலகமெல்லாம் வாழ்ந்திடவே மந்திரங்கள் சொல்பவரும் பணிவுடனே வந்து நின்றார் ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். அடுத்த பதிகம் கதிரவனும் தன் திசையில் ஒளிக்கீற்றை பரப்புகிறார். விழி திறந்த பறை பறவைகளும் சிறகுகளை விரிக்கின்றதே. மதிவதன திருமார்பும் பொலி பொலிக்கருணை மலர்விழியும் உடையவனே நெடியவனே ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். இந்த பதிகங்களை நாம் தொடர்ந்து படிச்சுட்டு வந்தோம்னா, மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம படித்தோம்னா ரொம்ப குட் மார்னிங் நம்ம எல்லாருக்கும் சொல்கிறோம். ஸோ இது வந்து நம்ம பகவானுக்கு நம்ம சொல்கிறோம் குட் மார்னிங்.
இந்த இது மிகவும் நமக்கு நம்மளை நல்வழிப்படுத்துவோம். அன்றைய நாள் மிகவும் நல்ல நாளாகவும் நமக்கு இருக்கும். நம்ம கடவுளுக்கே குட் மார்னிங் சொல்லிட்டு தான் அந்த நாளை நம்ம ஆரம்பிக்கிறோம். இதை தொடர்ந்து நாளையும் நம்ம வந்து என்னுடைய பதிவுகளில் நீங்கள் பாருங்கள். தொடர்ந்து இது இன்னும் இருக்குது, இன்னும் ரெண்டு மூன்று பதிவுகள் இருக்குது. முடிச்சுட்டு நம்ம மற்ற விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். ஜோதிடத்தை பற்றியும் அப்பப்போ இந்த நட்சத்திரங்கள் ராசிகளை பற்றி நான் சொல்லவிருக்கிறேன். என்னுடைய பதிவுகளிலே கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொள்வோம். என்னுடைய என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.